நேற்று இதை மட்டும் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த ட்ரோனை மட்டும் வச்சு என்னென்ன வேலைலாம் பார்க்கலான்னு பண்ணி போட்டிருந்தேன். வேறு லெவல் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி ஃப்ளைமோர் காம்போ இந்த ஜாய்ஸ்டிக்கை வச்சு என்னென்ன வேலைலாம் பண்ணலாம், எவ்வளோ ஹைட்டராக அது போகுது அப்படின்னு பார்க்கலான்னு வீடியோ பார்த்துடலான்னு சொல்லி இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு பயங்க, ரொம்ப ஹைட்டு விடுறதுக்கு எனக்கு மனசு கேட்கல. ஓகேங்களா, பயமாக இருக்குது. ஏன்னா போயிருச்சுன்னா இவ்வளோ விலை கொடுத்தா இன்னும் போயிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. அதனால் எனக்கே இது போதும்டா அப்படின்னு தோன்ற வரைக்கும் நான் ஹைட்டு விட்றேன். அம்முட்டுக்கு ஒரே பேட்டரியில் நான் செக் பண்ணி காட்ட போகிறேன். எனக்கு வந்து 3 பேட்டரி இருக்குங்க. ஒரு பேட்டரியில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் வீடியோ நான் எடுத்து காட்ட போகிறேன். எவ்வளோ ஹைட்டு போகுதுன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இதுலேயே உள்ள வாய்ஸ் ரெக்கார்டை தான் போட போகிறேன். ஹைட்டு போனாலும் சரி, நம்ம இங்கேருந்து பேசுகிறது அதில் ரெக்கார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு வாங்கணுமா வேணாமான்றதை முடிவு பண்ணிங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ட்ரோன் ஆன் பண்ணிட்டேன். இப்போ ட்ரோனில் உள்ள ஃபுட்டேஜெலாம் நீங்கள் பார்க்குறீங்க. என் கண்ட்ரோலரும் ட்ரோனில் ரெக்கார்டாக பார்த்துங்க, தெரியுதா? சரி, இப்போ இது எவ்வளோ ஹைட்டு போடுன்றதை நம்ம பார்ப்போம். Okay,
Approached edge of altitude zone. Home point updated.
இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, எண்ணெயை வந்து நான் ட்ராக் பண்ண போகிறேன். இந்த பட்டன் அமுக்கிட்டேன்னா எண்ணெயை வந்து அது என் ஒய்ஃபை ட்ராக் பண்ணிடுச்சு. நீ எங்கேயே போகணுமா? சரி,
ம்.
அவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். ஓகே, ஹைட்டு பார்ப்போம். இப்போ மேலே ஹைட் ஏற்றுறேன்.
நல்லா தெரியுது. அம்மா சூப்பர்.
எவ்வளோ ஹைட்டு போகுதுன்னு தெரியல, கொஞ்சம் பின்னாடி போட்டு வந்துடும்.
ம். எவ்வளோ அழகா தெரியுதல்ல?
அது எங்கே போகுது பயமாக இருக்கே. இது அழகாக தெரியுது.
ஆமாம், போது போது அவ்வளோ இது வேணாம். முன்னாடி வாங்க, காற்று இருக்கு. ஓ,
ஹைட்டு போய்கிட்டே இருக்குது.
எவ்வளோ ஹைட்டு போயிருக்கு பாருங்கள்.
ம்.
ட்ரோனு தம்மா துண்டு தான், இன்னும் ஹைட்டு போகும். ஆனால் பயமாக இருக்குது.
வேணாம் போச்சு.
அப்படியே மேலே போயிருச்சுன்னா பயமாக இருக்குங்க.
கீழே வாங்க.
அப்படியே பின்னாடி போகுது பாருங்க, அந்த பக்கம் வச்சு
இல்லை, அந்த சைடு திரும்புங்க. கேமரா இங்கே இருக்கு. ஓ, வேணாம். ஆ.
ட்ரோனு கண்ணுக்கே தெரியலைங்க,
ஆமாம், அவ்வளோ ஹைட்டாக போயிடுச்சு.
அந்த அளவுக்கு ஹைட்டில் வந்து போயிருச்சு.
ஆ, கீழே வாங்க. சவுண்டு. ம்.
மொபைலில் இது ஸ்ட்ராங் விண்டு இருக்கான், காற்று பயங்கரமாக இருக்குன்னு சொல்லுது.
ஆமாம்,
அதனால் கொஞ்சம் கீழே இறக்கியாச்சு. ஓகே,
காற்று இருக்கு நல்லா.
ஸ்ட்ராங்கான காற்று இருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிடுச்சு, மெசேஜ் வந்துருச்சு.
முன்னாடி வா.
அதனால் வந்து நான் கொஞ்சம் இது பண்ணுறேன், கீழே இருக்கிறேன்.
ம்.
அதே இறக்கும் கீழே.
பிடிக்கவா?
பாருங்கள் எவ்வளோ அழகாக கண்ட்ரோல் பண்ணலாம் பார்த்தீங்களா? அப்படியே பக்கத்தில் வரும் பாருங்கள்.
பிடிக்கவா?
நக்கோ
ம்.
அழகாக கண்ட்ரோல் பண்ணலாங்க, வேறு லெவலில் இருக்குது. இப்போ இவ்வளோ தானே விட்டு கூட 60% பேட்ரி தான் போயிருக்கு. ஓகேங்களா, 60% பேட்ரி தான் போயிருக்கு.
ம். அந்த சைடு கேமரா. கேமரா அந்த சைடு.
ஸோ பார்த்துருப்பீங்களா? ஸோ இதில் வர ரெக்கார்டு கூட ட்ரோனில் ரெக்கார்டாக வர வாய்ஸு தான். இப்போ எவ்வளோ ஹைட்டு போயிடுச்சுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க, வாங்கலாமா வேணாமான்றது. ஓகேங்களா? இது வந்து ஜஸ்ட் ஒன் பேட்டரியில் இந்த மாதிரி அந்த 3 பேட்டரி இருக்குது. 3 பேட்டரியை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். இதில் ஏகப்பட்ட மோட்ஸ் இருக்குது. சினிமேட்டிக் மோட் இருக்குது, ஸ்போர்ட்ஸ். இப்போ நான் உங்களுக்கு வச்சுருக்க வந்து ஸ்போர்ட்ஸ் மோடுங்க. ஹை ஸ்பீட் மோடாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Take off. Home point updated.
ம்.
ஸ்போர்ட்ஸ் மோடம்
ஆ.
செம்ம ஸ்பீடாக இருக்குது,
பேட்டரி இருக்கல்ல. ஓ, சூப்பர்.
செம்ம ஸ்பீடாக இருக்குது.
காற்று வருது, காற்று இருக்கு, காற்று வருது. கீழே வருதா? கீழே இருக்குது. பயமா இருக்கு. ஆ? இது கல்யாண காட்சியில எல்லாமே சுத்தி சுத்தி எடுக்கிறது.
ஸ்போர்ட்ஸ் நல்லா வேறு லெவலில் விடலாம்.
ஆமா.
ஸ்போர்ட்ஸ் மோடில் நல்லா பழகிட்டோம்னா ஸ்போர்ட்ஸ் மோடில் வந்து வேறு லெவலில் அல்ட்ராசிட்டி பண்ணலாம்.
ஆமா, அங்கேயே சுத்தி சுத்தி காமிக்கிறது பாருங்க. சூப்பரா இருக்கு. ஹாய்,
புடி புடி புடி.
நல்லா காத்து நல்லா வருது இதுல.
Landing.
ஓகே, ஸோ இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் மோட்லேயும் பார்த்துட்டீங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேங்க. வாய்ஸ் ரெக்கார்டு எப்படி இருக்குது, ட்ரோன் எப்படி இருக்குது, இது ஓகேவா? வேணும்னா பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ட்ரோன் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு இந்த ட்ரோன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்கள், ட்ரோனில் தான் நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன், தெரியுதா? ஸோ வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, இது இப்போது இவ்வளோ ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து ஒரே ஒரு பேட்டரியில் தான். ஓகே, இன்னும் 2 பேட்டரி இருக்குது.